ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சனி பெயர்ச்சி துளாராசிக்கு வெற்றி மழையில் நனைய தயாரா? நிச்சயமாக இந்த துளாராசிக்கு சனி பெயர்ச்சி அற்புதமான அதிசயங்கள் காத்துட்ருக்கு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மீன ராசிக்குள் போகக்கூடிய அந்த சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, தனுசுன்னு இந்த மூன்று இடங்களையும் தன்னுடைய பார்வையால் பார்க்கறது அற்புதமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வேலை தொழிலில் நல்ல முன்னேற்றம், ஏற்றுமதி இறக்குமதி ஆதாயம் உண்டு. கலைத்துறையில் அதிர்ஷ்டம் உண்டு. சினிமா துறையில் வாய்ப்பு உண்டு. முயற்சியில் வெற்றி உண்டு. தைரியமாக செயல்படுவாங்க. ஏன்னா உங்கள் ராசியில் சனி உச்சமாகிறவர். அவர் உங்கள் ராசிக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணுவார். அப்போ உங்களுடைய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகளையும் சின்ன சின்ன கவலைகளையும் கொடுத்து மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவார். மிக உயர்ந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போவார். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறது ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி திடீர் அதிர்ஷ்டங்கள் ஆதாயம் உண்டு. வெளிநாள் வெளிநாடு வெளியூர் திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், எண்ணற்ற நன்மைகள், உங்களுடைய முயற்சிகள் பணமாவது, கூடுதல் வருமானம் இருக்கும், எண்ணற்ற லாபம் இருக்கும், பொருளாதார நிலை நல்ல மாற்றம் இருக்கும், செல்வாக்கும் சொல்வாக்கும் மிக்க ஒரு நபராக இருப்பீங்க. இந்த காலகட்டம் மண்ணை தொட்டாலும் அது பொண்ணாக மாறுற மாதிரி அவ்வளோ அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் முழுமையான வெற்றி இருக்குது, நல்ல வளர்ச்சி இருக்குது. தொழில் வியாபாரம் வேலை சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவாங்க. வேலையில் உயர் பதவி, நல்ல வேலை கிடைக்குங்க. கை நிறைய சம்பாதிப்பாங்க. அதே மாதிரி நல்ல தொழில் அமையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அதனால் நல்ல மதிப்பு மிக்க நபராக திகழ்வதற்கான அந்த ஒரு வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. அதனால் துளாராசி கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விடாமல் பயன்படுத்திக்கிங்க. அற்புதமான காலம் இது. சனி உங்களுக்கு கொட்டி கொடுக்கக்கூடிய காலம் இது. நிச்சயமாக உங்களால் எல்லாமே முடியும். அந்த நம்பிக்கையோடு செயல்படுங்க. எதுக்காகவும் சோர்ந்து நின்றுடாதீங்க. ஏன்னா மூன்றாம் இடத்தை தன்னுடைய பத்தாம் பார்வையால் பார்க்கறதுனால ஓரளவுக்கு மந்தத்தன்மையையும் கூட ஆட் பண்ணுவார். அதாவது அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலான்ற அந்த ஒரு சோம்பேறித்தனத்தை தூக்கி போட்டுட்டு சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படும் போது இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த அற்புதம் முழுமையாக நடக்கும். அதிசயத்தை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கலாம். அதனால் நல்ல வளர்ச்சி பெறலாம். அதனால் துலா ராசிக்கு இது ஒரு ஒரு வசந்த காலம்னு சொல்லலாம். மிகப்பெரிய குட் நியூஸ்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மாற்றங்களை தரும். உங்களுடைய ஜனன கால ஜாதகப்படி இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தி இதுக்கு சப்போர்ட் பண்ணிடுச்சுன்னா நீங்கள் ராஜா தாங்க. நீங்கள் எந்த தொழில் தொட்டாலும் அதில் ராஜா தான். யாராலையும் உங்களை தடுக்க முடியாது. சப்போஸ் உங்களுடைய ஜனன கால ஜாதகம் இதுக்கு சப்போர்ட் ஆகலைன்னா கூட குறைய இருக்கும், பலன் கொஞ்சம் குறையலாம். மற்றபடி இந்த காலகட்டம் அற்புதமான அதிர்ஷ்டங்களும் அதீத நன்மைகளையும் யோகத்தையும் நிச்சயமாக பெறுவீங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். அனைத்திலுமே துளாராசி தூள் கலப்புவாங்க, துள்ளி குதித்து செயல்படுவாங்க, வெற்றியின் உச்சத்தை தொடுவாங்க. புகழ், பேர் என செல்வாக்கு என அனைத்திலும் நல்ல விஷயங்கள் மிகுதியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.